அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எழுச்சியோடு வலிமையோடு இருந்து கொண்டிருக்கின்றதை நேரத்திலே சுட்டிக்காட்டுகிறேன் தேர்தல் அதிமுக போட்டியிடாதது மேலிட உத்தரவு பாஜகவுக்கு சப்போர்ட் தான் விக்கிரவாண்டி தேர்தலில் நிக்கலன்னு சொல்லி பா சிதம்பரம் சொல்லியிருக்காரு எப்படி அவருக்கு எங்க கட்சிக்கு என்ன சம்பவம் அது எங்க கட்சி எடுக்கிற முடிவு அவர் கட்சி எடுக்கிற முடிவு இல்ல இன்றைக்கு ஈரோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விடியா திவுகாச்சி ஏற்பட்ட பிறகு திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்து இடைத்தேர்தல் வந்தது அந்த இடைத்தேர்தல் என்னென்ன நடந்தது எதையாவது ஊடகங்கள் பேசுறீங்களா சொல்றீங்களா என்னை மட்டும் இந்த கேள்வி கேட்கறீங்க இதை நீங்க போடுங்க ஈரோடு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் போது ஜனநாயக படுகொலை நடைபெற்றது இன்றைக்கு வாக்காளர்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல வாக்காளரை தினந்தோறும் அழைத்து சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல எல்லாம் பார்த்தீங்க ஊடகத்திலையும் பார்த்தீங்க இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் பெருமக்கள் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பனபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தல தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல நடந்து முடிந்த நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு இப்பவே என்ன ஓட்டு வந்து தெரிஞ்சு மறுபடியும் எது போட்டிடுவாங்க அவர் விடவே போறாங்க ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க வாரி இறைப்பாங்க அள்ளி கொடுப்பாங்க எல்லா அமைச்சர்களும் பூத்வாரியா பிரிச்சு இன்னைக்கு பணமலை பொழியும் ஜனநாயக படிகளை நடைபெறும் சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே

முப்பத்தி ஆறு இடத்துல இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடத்தேர கொட்டையை அமைச்சு கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா இந்த விடியா திமுக அமைச்சர்களும் இந்த அவருடைய சேர்ந்தவர்களும் பாடுபட்டாங்களா இல்லையா நான் சவால் விட்டேன் இனியும் இந்த கொட்டைகளை அடைச்சு வச்சிருந்தா நானே நேரில் வந்து அங்க வாக்கு சேர்ந்த உடனே என்ன பண்ணாங்க அந்த வாக்காளர் அழைச்சிட்டு பஸ்ல ஏற்றி ஊரூரா போய் சுற்று சுற்றுலா கொண்டு போன இப்படி நடக்கின்ற பொழுது அங்க எப்படி சுந்தரமா தேர்தல் நடக்கும் அதனால தான் தேர்தல் பொறுச்சோம் அவர் கனவு பலிக்காது இப்பதான் சொன்னாரு நீங்க ரெண்டாயிரத்தி நான்காவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது முப்பத்தி எட்டு இடங்கள் ஜெயிச்சாங்க ஏ மாதிரி 200 இடத்துல வரும்னு சொன்னாங்க ஏ என்னாச்சு அதிமுக எழுபத்தி அஞ்சு இடத்துல ஜெயிச்சது இப்போ கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்ற பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தான் ஜெயிச்சது யாரையும் ஜெயிக்கண்டோம் இப்போ அதிமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு கூட்டணி ஜெயிச்சிருக்கு பத்து இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு அமைச்சர் தொகுதியிலே ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்க அடுத்த தேர்தலில் திருக்கோயிலூர் பொன்முடி அமைச்சராக இருக்கிறார் அந்த தொகுதியில் சட்டமன்ற விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திருக்கோயில் வருது அதில் அதிமுக அதிகமான இடத்த வாங்கியிருக்கு அதே மாதிரி இங்க விருதுநகரில் இன்னைக்கு அரும்புக்கோட்டையில் அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் எங்களுடைய கூட்டணி வேட்பு அதிக இடங்களை பெற்று அதிக வாக்களை பெற்றிருக்காரு ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போறாங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அப்போ சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது உதாரணத்துக்கு அண்ணன் இருக்கா திண்டுக்கல்ல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு அங்க நிலக்கோட்டையில் இடைத்தேர்தல் அதுல திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு அதுல அண்ணா திமுகவும் போட்டியிடுறார் அப்ப அண்ணா திமுக வேட்பாளர் இருபத்தி ஆயிரம் ஜெயிக்கிறார் திமுக வேட்பாளர் தோக்கிறார் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாக்குகளை பெறார் ஆக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில் யார் ஆட்சிக்கு வரும் நினைக்கிறாங்க மாநிலத்தில் யார் ஆட்சிக்கு வரும் நினைக்கிறாங்க அப்படி பிரித்து பார்த்தா சிந்தித்து பார்த்தோம் வாக்களிக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேற அதே மாதிரி விளாத்தி குளத்திலையும் அதே மாதிரி தான் அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமொழி தூத்துக்குடியில் போட்டிக்கிட்டாங்க திமுக அங்கே விழாத்தி குளம் சட்டமன்ற வேட்பாளர் திமுக போட்டிக்கிட்டாங்க அங்கே திமுக வேட்பாளர் தோல்வி விட்டுறாரு அங்கேயே நாடாளுமன்றத்துக்கு போட்டிட்டு திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலா வாக்கு இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை நடந்தது பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை இடங்களில் திமுக வெற்றி பெற்றது ஒன்பது இடத்துல மூணாவது இடம் வந்தது ரெண்டு இடத்துல போச்சு தருமபுரிய கன்னியாகுமரியும் மீண்டும் ஆட்சி கொள்ள மீண்டும் ஜெயிக்கல தொண்ணூத்தி ஒண்ணு எம்எல்ஏ கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சி வெற்றி பெற்றதான் சரித்திரம் கிடையாது வெற்றி தோல்வி மாறி மாறிதான் வரும் அப்படித்தான் இந்த தேர்தலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அது இடங்களில் வெல்லும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம்